அண்ணா Vwatch Channel Sai Velan car சார்பாக அனைவருக்கும் வணக்கங்கண்ணா. ஆனால் நிறைய பேர் Low Budget Omni கேட்டிருந்தீங்க. இந்த வண்டி பாருங்கண்ணா, தொண்ணூற்றி ஏழு மாடலுங்க, மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. மூணாவது ஓனர் erode டிஎல் இருக்குங்கண்ணா. எஃப்சி இன்சூரன்ஸ் ரெண்டுமே கரண்ட்டுங்கண்ணா. கார்பரேட்டர் மாடலுங்க. பெட்ரோல் கேஸ் ரெண்டுலேயுமே ரன்னிங்குங்கண்ணா. ஒரு ரெண்டு இடத்துல டிங்கரிங் ஒர்க் இருக்குங்கண்ணா. பாடியில் சின்ன சின்ன ரஸ்ட் இருக்குங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் இருக்கும் பாருங்க, அந்த ஹெட்லைட்டுக்கு மேலேயும் பின்னாடி அந்த டோர் ஸ்லைடு பண்ணுற இடத்துலையும் ரெண்டு பக்கம் சின்ன சின்ன ரஸ்ட் இருக்குங்கண்ணா. மற்றபடி பாடி லைன் சுத்தமாக இருக்குங்கண்ணா. மேலே எந்த பேட்ச் ஒர்க்கும் கிடையாதுங்க. இந்த ரெண்டு இடத்துல மட்டும்தாங்கண்ணா, ஃப்ரண்ட்டு இந்த சைடில் மட்டும் இருக்குங்க. வண்டியோட இன்டீரியர் காட்டுறேன் பாருங்க. ஃப்ரண்ட்டு இது ஃப்ரண்ட் ஹெட்லைட் வந்து டைப் த்ரீ ஆல்ட்ருங்கண்ணா. சோ செட்டும் type three alter, Omni type த்ரீயோட ஆல்ட்ருங்க. சீட் கவர் நல்லா இருக்குங்கண்ணா. இன்ஜின் கண்டிஷன் நல்லா இருக்கும் வண்டியில். பேக் காட்டுறேன் பாருங்க, பேக் சீட்டு சீட்டுங்க. ஸ்டெப்னி கிட்டு வீல் ஸ்பேனர் ஜாக்கிலாம் இருக்குங்கண்ணா. பேட்டரி நல்லா இருக்குங்க, பவர் ஜோன் பேட்டரிங்க. மேலே அப்பல்சரும் நீட்டாக இருக்குங்கண்ணா. டயர் பண்ணி காட்டியிருக்கும் பாருங்க, ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் இருக்குங்கண்ணா. இந்த பேட்ச் ஒர்க் சொல்லியிருந்தேன் பாருங்க, அது காட்டுறேன் பாருங்க. வீடியோலேயே காட்டிடுறேன், எந்தெந்த இடத்துல இருக்குங்கிறது வீடியோலேயே காட்டிடுறேங்கண்ணா. ஒரு மூணு இடத்துல மட்டும் இருக்குது. மற்றபடி வண்டி பாடியிலே நல்லா இருக்குங்கண்ணா. வீடியோவில் இருக்கிற மாதிரியே இருக்கும். டிக்கி ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. வண்டி கேஸ் ரன்னிங்குங்கண்ணா. உள்ள சீட் கவர்லாம் நல்லாயிருக்கும். ஓவரால் வியூ காட்டுற பாருங்க, பேக் சைடு ஃபுல்லாக. அந்த பக்கம் மட்டும்தான் பேட்ச் ஒர்க், இந்த பக்கம் சும்மா லைட்டாக தான் இருக்குது. அந்த பக்கம் கொஞ்சம் இருக்குது. அதை விட்டால் ஃப்ரண்ட் சைடு பார்க்குற மாதிரி இருக்கும். நீங்கள் எல்லா டோரும் பக்கா ஸ்லைடிங்னா எந்த இஷ்யூவும் கிடையாது. வண்டி வீடியோவில் இருக்கிற மாதிரியே இருக்கும். ஃப்ரண்ட்டு கவுலில் எதுவும் பிரியலைங்கண்ணா, நீட்டாக தான் இருக்குது. போஸ்ட்டு கவுல் எதுவும் பிரியல. ஃப்ரண்ட்டில் மட்டும் கொஞ்சம் பேட்ச் ஒர்க் இருக்குங்கண்ணா. அது நீங்கள் ஸ்டிக்கரிங்கில் கரெக்ட் பண்ணிக்கிட்டாலும் சரி, இல்லை டிங்கர் விட்டு வேலை பார்த்துட்டிங்கனாலும் சரி. மற்றபடி வண்டி ஓட்டுறதுக்கு தேவையானதெல்லாம் பர்ஃபெக்டாக இருக்குங்கண்ணா. Light, indicator, wiper motor, horn side எல்லாமே நீட்டாக இருக்குது. பேட்ச் ஒர்க் மட்டும் இருக்குங்க. இந்த வண்டிக்கு பாருங்கண்ணா, வண்டியோட டீட்டெயிலு தொண்ணூற்றி ஏழு மாடலுங்க, சேலம் நம்பரு, எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதுங்கண்ணா. இன்சூரன்ஸ் ஒரு பதினோரு மாதம் கரண்ட்டில் இருக்குங்க. மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கம்பெனி அண்டாஸ் வண்டி, கார்பரேட்டர் மாடலுங்க. ஆனால் வண்டியை ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். வண்டி ஸ்டார்டிங்கில் தாங்கண்ணா இருக்குது.
இன்ஜின் கண்டிஷன் நல்லா இருக்குங்கண்ணா வண்டியில். ஆனால் வண்டியோட டீட்டெயில் மட்டும் இன்னொரு டைம் சொல்லிடுறேன் பாருங்கள். தொண்ணூற்றி ஏழு மாடல், மூணு ஓனரு, ஈரோடு டிஎல் இருக்குது. எஃப்சி ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போது, இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் கரண்டுங்கண்ணா. ஆனால் இந்த வண்டிக்கு ஐம்பத்தி எட்டாயிரரூவா கேட்குறேங்கண்ணா. ஸ்மால் நெகோஷியேட் பண்ணலாம், பெரிய வித்தியாசத்தில் கிடையாது. ஃப்ரண்டில் வச்சிருக்கிற எக்ஸ்ட்ரா லைட் உட்பட எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. இந்த வண்டி பார்க்கக்கூடிய இடம் வந்து ஈரோடு மாவட்டம் பவானி டு அந்தியூர் போகிற வழியில் ரெட்டக்கரடு, ஐஸ்வர்யா காலேஜ் நியர் அல்லது ஐஸ்வர்யா காலேஜ் பஸ் ஸ்டாப்புன்னு கேட்டு இறங்கிக்கலாம். லோ பட்ஜெட் வண்டிக்கு நம்ம லோன் பண்ணுறது இல்லைங்கண்ணா. வண்டிக்கு போலீஸ் ஃபைன்லாம் எதுவும் கிடையாது. அப்படி இருந்தால் நான் கிளியர் பண்ணி தான் தருவேன். அஹ் ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது தான் நம்ம லோன் பண்ணி தரோம். இந்த வண்டிக்கெலாம் ஒரு settlement, net cash settlement customer மட்டும் கூப்பிடுங்க. அஹ் அனைவருக்கும் வணக்கங்கண்ணா, நன்றி.